ஆக்சிடென்டா?
அது அது வேற ஆளப்பா.
ஆ யாரோ லாரிக்காரன் அடித்து ஒரு ஆள் அங்கே கிடக்குதாமே.
ஆடா பாவி சண்டாளா, என்ன சொல்ற?
யா இது யார் பாது?
அவரு வேற தலவாப்பட்டி.
அது ஒரு பெரியவர்.
ஆமா, என் கூட்டுக்காரர் ரதம் ஏறிக்கிட்டாரா இல்லையா?
ஏறிட்டாரு.
ஏறிட்டாரா?
ஆ என்ன சொர்க்கரதம் வர சொன்னோம்.
என்னது? ஏய் கருடன், ரத்தின கருடன் ஏறி என்ன கேள்ட்டாருவாளு?
கருடன் கிழட்டார் வாழ்ல கருடார் வாகனத்தில் வந்துட்டு இருக்கிறாருமா.
ஆமா, வந்துகிட்டு இருக்கிறாரா?
நீ முதல்ல போய் காட்டுறா, முகத்தை காட்டு, விஷயத்தை சொல்லு, நான் பின்னாடி வரேன் அப்படின்னாரு.
என்னத்த? சரி, அப்படியா?
ஆ வந்துட்டு இருக்கிறார்.
சரி ஆகட்டும், எதிர்பார்க்கலாம்.
தேவி
என்னங்க ஐயா, அந்த அண்டர் அந்த அந்த சோதி அலைக்கடல் பாம்படல் மேல் பள்ளி கொண்ட பரந்தாமனே. ஐயா, அண்டரங்க புவனம் எல்லாம் நீங்க அடியடியா இழந்த சோதி சாமி தங்கு சக்கோ தந்தரித்த தாமோரிவா. ஐயா, உட்டாதிருச்சோ நான் தோற்றி செய்வேன் ஏ மன்னவாரே.
மன்னவா சாமி மன்னா, தங்களுடைய திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு
தேவி ஆ
ஆ
இந்த திருமகளாகிய மகாலட்சுமி ஆயிரம் கோடி வந்தனம்
ஆ
தள்ளி போட்டு விடு.
செய்கிறேன் சுவாமி. நமஸ்காரம். என்ன உனக்கு அப்படி
தேவி, கணவனே கண்கண்ட தெய்வம் என்பதற்காக காலையில் எழுந்தவுடனே காலை கடனை முடித்துவிட்டு கணவனுடைய பாதார வந்த கமலங்களை ஆதாரமாக பணிந்திருக்கிறாய்.
என்னங்க? ஆமா ஆமா ஆமாங்க.
பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படி தெரியுமா வாழ வேண்டும்?
ஓஹோ, எப்படி? ஏதாவது விசேஷங்களா வீட்டுல?
ஒன்றும் இல்லையே. உங்க அப்பா வீட்டுல இருந்துக்கான ஏதாவது வருதா?
எங்க அப்பா வீட்டுல இருந்து என்ன வருது?
பக்கத்தூர்ல கல்யாணம்,
என்ன வருது?
ம் ஆ
ஒன்றும் இல்லை. இருந்தால் தானே வர்றதுக்கு.
பாருங்க ஐயா.
ஆ ஆ
பக்கத்தூர்ல கல்யாணங்க. அதுக்கு சொந்த பந்தமெல்லாம் கோடி மாலை எடுத்துட்டு போறாங்க.
ஏயா நாங்களே பணக்கார குடும்பம், செல்வத்திற்கு அதிபதி.
ஆ
எங்க அப்பா வீட்டுல இல்லாத என்ன இல்ல.
ஓஹோ.
எங்க அப்பா வீட்டுல இருந்தாலும் கொண்டாந்து என்னைக்கோ கொட்டிவிட்டேன்.
ஆ கொட்டிப்புட்டியா?
ஆமா, உங்க வீட்டுல தான் ஒண்ணும் இல்ல.
என்ன கொட்டின? மண்ணா இல்லை எருவா என்ன அது?
அது குப்பைங்க.
ஆ
ஆ
எங்க அப்பா வீட்டுல ஒரே குப்பை கொண்டாந்து கொட்டி பிடிச்சி.
சரி, யாராக இருந்தால் என்ன, நம்முடைய இலாசனை தேடி வரட்டும்.
ஆ ஆ வந்தா பாத்துக்கலாம்.
யாராக இருந்தால் பார்த்து கொள்ளலாம், வரட்டும் பார்க்கலாம்.
ஆ
என்ன சொல்ற?
ஏப்பா
ஆ
அதான் சொல்றேன்.
உங்க வீட்டுல ஒண்ணும் இல்ல.
ம்
அங்க போய் பழைய சீலை கூட இல்ல, டோர் சீலையை கண்ண கல்யாணம் பண்றது கொடுத்து விட்டாங்க எனக்கு.
டோர் சீல்னு தெரியாது.
ஆ மா மா மரிசீலை கொடுக்கறதுக்கு.
ஆ என்னது அது?
ஆ டோர் சீலை.
என்ன டோர் சீலை?
ஆ வேற என்ன சீலை?
அது என்ன டோர் சீலுன்னா என்ன?
ரேஷன் கடையில் ரேஷன் கடையில்
டோர் சீலை தான் கொடுத்துக்கிறீங்க விதியத்தங்க.
டோர் சீலுன்னா என்னயா?
கொடுக்குறதுங்க.
என்னது?
அவங்களுக்கு தான் தெரியும்.
என்ன தெரியல, என்ன தெரியல? எங்க வீட்டுல இருந்து ஒண்ணும் இல்லாத வந்த அப்படின்னு சொன்னா எனக்கு கோவம் வராது.
ஆ
உங்க வீட்டுல ஒண்ணும் இல்லாத வந்ததுனால தான் சொல்றாரு.
ஆ இந்த மாயம்.
இந்த பணக்காரி நான் இருக்கிறதுனால தான் உனக்கு பெருமை.
ஓஹோ,
எங்க திருப்பதியில கொண்டாந்து கொட்டுறாங்களே தெரியல?
யார் உனக்காக கொண்டு வந்து கொட்டுறாங்க?
ஆ சரி சரி சரி.
பின்ன யாரு கொட்டுறாங்க?
உனக்காக கொட்டுறாங்க.
யாரு கொட்டுறாங்க?
ஆ
ஆ திருப்பதி
மோ
இந்த மாயவர் எம்பெருமான் எனக்கு தான் கொண்டு வந்து காணிக்கையாக செலுத்துகிறார்கள் அத்தனை ரசிக பொதுமக்களும்.
ஆஹ் கொட்டுறாங்க பாவம் காணிக்கு.
ஆ வேற என்ன?
காணிக்கியா
விருந்துக்காக கொண்டாந்து உங்களுக்கு கொட்டுறாங்க.
ஜி?
ஆ சொல்லு
ஓய்
திருப்பதி வெங்கடேச விருந்து கொண்டாந்து உங்களுக்கு கொட்டுறாங்க.
அல்ல பட்னாமம் ஜாத்திக்கு நிக்கிற அப்படி இவருக்கா கொண்டு வந்து கொட்டுறாங்க.
சொல்லு. அப்படி
ஆ
அந்த நாமத்துக்கு தான் உழுவதே தெரியல கோடான கோடி மக்கள்.
ம்
ஆமாங்க,
ஆ
கோடான கோடியில ஏசப்பா.
அது சொன்னாலா?
எங்கேயோ ஒரு இது இதாட்டு இருக்குது, ஒரு போகி ஆட்டு இருக்குது, வழியில போற ஒரு போகி.
அதுல வர்றதுதான் நம்மளுக்கு பாதி.
யமதூதர்.
இருந்தாலும் யார் வருகிறார் என்று
ஆ
ஆ
சற்று நேரம் இருந்திருந்து பார்க்கலாம்.
போறோம் போறோம் ஐயா.
பார்க்கலாம், யார் வராங்க?
நான் வர பார்க்கலாம், யார் வராங்க பார்க்கலாம்.
வழியாக நடந்தாளா
ஏங்க
அண்ணா செடி. ஓ அண்ணா,
ஓ
அண்ணா பொண்ணு கேட்க போறமையா. ஓ அண்ணா, ஓ அண்ணி,
ஆ போங்க போங்க போங்க. ஏங்க யாருமே இல்லாத அனாதை மாதிரி நாம ரெண்டு பேர் மட்டும் போனா நம்மளோட வருஷம்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ஏ என்னடா உங்க ஆ
ஆமா ஆமா, இன்னும் நாலு பேர்த்து கூட்டு போ.
என்னண்ணா என்ன தெரியுது?
ஆமாங்க, ஒண்ணுமே இல்லாத ஓடு காலியாட்டு இருக்குது, ஒரு சொந்த பந்தம் இல்லையாட்டு இருக்குது அப்படின்னு திட்டுவாங்க.
ஆ ஆ ஆமா. யாரு ஏண்டி, நம்ம கையிலே கனா பூதங்கள் மட்டும்தான் இருக்கிறது, வேற யாருமே கிடையாது.
அதனால இவனை கூட்டிட்டு போலாம் வாங்க. அக்கா வாங்க, மூணு பேர் வாங்க. ஆமா வாங்க, மூணு பேர் வாங்க.
அப்படி இருக்கும் பொழுது இருந்தா விநாயகருக்கு பொண்ணு பார்க்கறது போகலாம்.
ஐயா வாங்க ஐயா, சொந்த பந்தம் நங்காயா.
வாங்க வாங்க வாங்க.
பொண்ணுக்கே கூப்பிட்றாங்க போசாமி.
ஆ ஆ
யார் ஊரா?
நீ மட்டும்
மிருத்துருதா.
ஆ vinayagar kalyanam.
பாப்பா
ஆ
வாசா வாசா
ஏமா ஏமோ, இந்த இந்த அம்மா கூப்பிடலேன்னு கோச்சிக்குது.
வாசம் வா, நீ உக்காரு. யாரு?
வாக்கா வாக்கா அக்கா வா.
வாங்க வாங்க வா வா ரா ரா.
தங்காலும் சுட்டாலும் கவலை.
ஆ ஆ
చుట్టాలు ఉండవలరా.
ஆ எல்லாமே வேணுமில்ல.
అలా ఏటుకొని పుట్టి అడిగినాను.
ஆ சரி போலாமா?
அக்கா வைகுந்தம் தேடி எங்க அண்ணன் வீட்டுக்கு என் பையனுக்கு பொண்ணு கேட்க போலாம்.
ஆ
இந்த புடிங்க
ஆ வாங்கி வாங்க வாங்கி வாங்க. ஆ வாங்க போகலாம். வாங்க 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 வாங்க.
ఆడరాని కాక.
ஆடிக்கிட்டு வாங்க, ஆடிக்கிட்டு வாங்க.
பாருங்க, இதுதான் எங்க அண்ணன் வீடு.
இதுதான் மாயவருடைய வீடு. ஆ ஆ என் தங்கச்சி வீடு.
எங்க அண்ணன் வீடு, எங்க அண்ணன் வீடு. அப்படியா?
ஆமா.
ஓ அண்ணா,
ஓ தங்கச்சி,
ஏய் என்னடி சத்தம் கேக்குது?
என்ன ஒரே கூட்டமா இருக்கு.
அண்ணா அண்ணா அண்ணா
தங்கா, தங்கச்சி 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 தங்கச்சி,
வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்,
பாருங்க,
மலர்களை போல்
எல்லாத்துக்கும் வணக்கம்.
அங்க பாருங்க, அண்ணா ரெண்டு பேரும் அழுகுறது பாருங்க.
தங்கை
வாங்க வாங்க அண்ணா, நீ மட்டும் நல்லா இருக்கிறியா?
தங்கா.
ஏய் பாரு, என் தங்கச்சி வந்துருக்குது பாரு.
நான் மட்டும் நல்லா இருக்கிறேன்.
உன் தங்கச்சியா?
வாங்க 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 வாங்க.
தங்கச்சி
ஆ
ஆ வாங்க வாங்க.
தங்கச்சி
என்ன வாங்க வாங்க
ஆ, நல்லா இருக்கிறீங்களா?
ஆ ஏதோ அப்படி
ஆ அண்ணா,
தங்கச்சி, வீட்டுக்கு உரமுறைகள்லாம் வந்திருக்கிறாங்க.
ஐத்தனா.
ஐயோ
ஏதோ ஒரு டீ வச்சு கொடுக்க வேண்டியதா இருப்பாரு. உரமுறைகள்லாம் வந்திருக்கிறாங்கல்ல, என்ன
ஏய் யாருங்க கோமாளி?
ஒரு சேரு கீரு எதுவும் இல்லையா போட்டு உட்கார்றதுக்கு?
ஒண்ணுமே இல்லையா?
தங்கச்சியை கொண்டாடுறாங்க.
ஆ
ஏப்பா நீ உக்கா ஏக்கா கண்ணு தங்கச்சி உக்காரது கூட இல்லையா?
ஆமா
என்ன கண்ணு நீ?
எங்க அண்ணன் எங்க தங்கச்சி எங்க அண்ணன் அவங்க தான் கொண்டாடுறாங்க. உரம்பரை கவனிக்கலையே.
ஆமா ஆமா.
ஏங்க என்னங்க?
ஏய் வா, இங்க உரம்பரை வந்திருக்குது வீட்டுக்கு.
சரி என்ன பண்ணலாம்?
ஐயே டீ வச்சுட்டு வா. டீ முதல்ல அங்க பாரு, வந்தவங்களுக்கு முதல்ல தண்ணி கொடுக்கணும்.
அப்படியா?
ஆ சேர்
ஆமா,
கோமாளி வேற
போடு உட்காரட்டும்.
தண்ணி தண்ணி குடிக்கிறீங்களா?
வந்தவங்களுக்கு முன்ன எடுத்து போடு.
அதான் அப்போ கோமாளி கொடுக்குறாரு பாரு தண்ணி.
சேர் போடு, சேர் போடு உட்காரட்டும்.
சேர் போடுறதான்.
சேர் போடு.
ஆ
ஏய் ஏய் போடுற இப்படியே போடுவாங்க,
ஏப்பா தம்பி,
பின்ன எப்படி?
இதுல உக்காரு.
திருப்பி போடு.
ஓ திருப்பி இருக்கா உனக்கு போட தெரியல, திருப்பி
கோமாளி என்ன சொல்லி சேர் தென்னை வேசின்னட்ட
ஆமாம், அவங்களுக்கு போகிறதுக்கு தெரியல.
போடுறதான். ஆ
சூர்ரா
ஏப்பா தம்பி, இதெல்லாம் உட்காருதா
திருப்பி போட்டாச்சு.
இதே பிட்டடிக்க போயிலாச்சு.
உரம்புறீங்க?
ஐயோ கடவுளே.
கடவுளை கடவுளை, என்ன பண்றது? இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டாங்க. என்ன தங்கச்சி?
சரி அண்ணா,
என்னங்க நம்ம வீட்டுல என்ன பெரிய காரியமா?
ஏய் சண்டாளா, என்னடா பெரிய காரியமா நடந்து போச்சு.
ஏன்டா பெரிய காரியமா?
ஏம்மா கல்யாணம்னா எவ்வளவு பெரிய விஷயம்,
ஆமா ஆமா ஆமா,
ஆ ஆமா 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 ஆமா, அது வேணா காரியம்தான்.
இந்த பெரிய காரியம்.
செலவெல்லாம் ஏகப்பட்ட செலவு இருக்குதுல்ல.
சரி வந்தவங்களுக்கு முதல்ல தண்ணி கொடு.
ஆ மத அப்பா
அப்படியா?
ஆமா
தண்ணி தண்ணி கொண்டு போ, தண்ணி கொண்டு போ, தண்ணி கொடுப்பா.
ஏமா தண்ணி வேணுமா?
ஆமா,
என்ன தண்ணி? பச்சை தண்ணி சுடு தண்ணியா?
சொல்லுங்க, ஏதோ சொல்லு.
ஏய் பச்சை தண்ணி கொண்டு கொடுப்பா.
எந்த தண்ணி கொடுத்தாலும் சரி வீட்டுக்கு வர்ற வரமுறை தேடி கொடுங்க.
அதெல்லாம் எல்லாம் நீங்க என்ன கேக்குறீங்களோ எல்லாமே எங்க வீட்டுல இருக்குது. என்ன வேணுமோ கேளுங்க.
ஆ
ஆ
என்னென்ன வேணும்னு ஒவ்வொன்றா கேட்டு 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 கொண்டாந்து கொடு.
பச்சை தண்ணி பச்சை தண்ணி
பச்சை தண்ணி சுடு தண்ணியா? பச்சை தண்ணி.
ஆமா, போ போ போ, சீக்கிரம் கொண்டு.
அமுக்கு பைப்பு தண்ணியா இல்ல ஆத்து தண்ணியா கிணத்து தண்ணியா?
ஃபில்டர் தண்ணி.
ஓய் ஃபில்டர் தண்ணி.
ஃபில்டர் தண்ணி.
ஆ ஆ போ சார், போ போ, கொண்டு வா.
ஆ ஏம்மா இது
ஆ
எதுல கொடுக்கறது?
இதில் சொம்பில் கொடுக்கட்டுமா இல்லை மொந்தையில் கொடுக்கட்டா?
சொம்புல.
ஆ சொம்புலையா?
சொம்புல
சொம்புல போ சார்.
ஆ சரி. பழைய சொம்பா புது சொம்பா?
ஏய் எத்தனை கேள்விடா?
சொம்பு.
ஏன் அதில் கேட்டுட்டு போகணும் இல்லைங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேளு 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 கேளு.
ஆ ஆ
கேட்டுட்டு போகணும் இல்லை.
ஆமா ஆமா.
ஆ கேளப்பா கேளப்பா.
உப்பு தண்ணியா?
ஏம்மா உப்பு தண்ணி வேணுமா நல்ல தண்ணி வேணுமா?
ஃபில்டர் தண்ணி.
ஓய் ஆ அது என்னங்க?
ஃபில்டர் தண்ணி.
ஃபில்டர் ஃபில்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்.
அப்படியா?
ஆ
அப்ப டிச்சி தண்ணி கேட்குறாங்க.
டிச் இல்லப்பா, ஃப்ரிட்ஜு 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 தண்ணி, டிச்சு தண்ணி
ஓ பிரிச்சு தண்ணி.
ஆ நான்
இல்லை.
கொடு.
தண்ணி நான் கொண்டுகிட்டு வரேன்.
ஆ
வேற ஏதாவது பழங்களா ஏதாவது வேணுமான்னு கேளு.
ஆ ஆ ஆ
அப்படியா?
ஏன் கோபாலண்ணா வர்றவர்களும் கேட்டு கேட்டு தான் தருவீங்களா?
ஆமாம்மா, ஒரு சேரும் சேராம போவோம்.
கேட்காத கொடுக்க முடியுமா?
உனக்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படியா?
பிரியாணி எல்லாம் செய்வேன்.
ஆ
பிரியாணி ஏப்பா உனக்கு என்ன பிரியாணி?
ஆ கோழி பிரியாணி, சிக்கனு.
உங்களுக்கு என்ன பிரியாணி? ஆ ஓம் பிரியாணி.
ஏய்
உங்க பிரியாணின்னு கேளு.
உங்க பிரியாணி.
நான் அதெல்லாம் சாப்பிட்றது இல்லப்பா.
உங்களுக்கு என்ன பிரியாணி?
கோழி பிரியாணி.
ஓய்
கோழி பிரியாணி.
வா
கோழி பிரியாணி.
கோழி பிரியாணியா?
ஆ
பெருமாள் வீட்டுக்கு வந்துட்டு கோழி பிரியாணி கேட்குறியா நீங்க?
அது கிடைக்காது.
ஆ
கோழி பிரியாணி செய்யலான்னு பார்த்தேன், கோழி ஓடி போச்சு.
ஆ
ஆ உனக்கு என்ன பிரியாணி?
உனக்கு என்ன பிரியாணி? ஓய் அந்த கோழியை பறந்து போச்சு.
கோழி பிரியாணி. கோழி ஓடி போச்சு.
ஏ வேண்டாம்னு சொல்லுப்பா,
உனக்கு என்ன கோ இந்த அம்மாவுக்கு பிரியாணியே வேண்டாமா?
பிரியாணி இல்லப்பா, பிரியாணி.
பிரியாணியே வேணாமாமா.
உரம்பரையா வந்துட்டு வேண்டாம்னு எப்படி
ஆ
உங்களுக்கு என்ன வேணும்?
சொல்றீங்க?
தயிர் சாப்பாடு, தயிர் சாப்பாடு.
ஓய், அப்படியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
தயிரா? மாட்டு தயிரா இல்ல எருமை தயிரா?
டேய், ஏதோ ஒரு தயிர் கொண்டு
பண்ணி தயிர் இருந்தா கொண்டு வா.
எது
வாப்பா.
கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்க.
வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரே
ஏதாவது ஒரு தயிர் தான் கொண்டு வாப்பா சாப்பாடு.
ஆ, புது தயிரா பழசா?
புதுசா இருக்கிற தயிர் கொண்டு வாப்பா.
இது இச்சாடிக்கு அர்த்தம் வராது.
ஏங்க ரெண்டு வா ரெண்டு வாரத்துக்கு இங்க இருக்கணும் இல்ல?
ஏது ரேது அஞ்சல்
ஆமா, நல்ல அரிசியா சாப்பாடு எடுத்துட்டு கொண்டு வாப்பா.
பிட்டாடி பிட்டாடிக்காரிங்க ஏது அர்த்தமே ரேது இதெல்லாம் சுட்டாலும் தூக்கி முடிக்க அர்த்தமே அது இண்டி மலால அடிக்காரு.
பாவம் உடம்பு வெளியில இருந்து வந்துக்கிறாங்க,
ஆமா கண்ணு, ஆமா கண்ணு,
ஆமா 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 ஆமா
அவங்க நல்ல தண்ணி கொடுக்கணும் இல்ல? நீ
ஆமா சாமி,
சாமி.
கொண்டு வந்து நீ அவசரத்துல கொண்டு வந்துருப்ப.
ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
ஆ ஆ குடிச்சு பாரு, குடிச்சு பாரு.
என்ன தண்ணின்னு பார்க்கணும் இல்ல?
ஆ பாரு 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 பாரு.
ரைட்டு.
அது கை கழுவுறது கொண்டாந்துக்கிறாங்க ஊருக்காரங்க.
ஆ கைப்பு
ஐயா குடிங்க.
தீ தீயாண்ட
வாய் குடியாயா
தீ சிம்மி எனக்காத்துக்கு பிட்டாடிக்கு எங்க வச்சு இட்டேட்டு அடுக்கு.
தூக்கி போடுங்க, அந்த சொம்பை தூக்கி போடுங்க.
ஆ
அண்ணா.
தங்கச்சி.
இரு நான் கொண்டாரேன்.
ஆ அதுதான் தங்கச்சி தான்.
ஆமா, என்ன விஷயம்? என்ன எங்க காரியம்?
ஏய் ஆடுறா அவன்
பொண்ணு காட்டு வந்துருக்குறோம்.
ஏய், மொத மொத வந்திருக்கிற காரியமா தங்கச்சி.
போடாத பாக்கா.
என்ன காரியம்
எங்க அண்ணி எல்லாம் வீட்டுல இருந்தே குடிச்சிட்டு வந்திருப்பாங்க, நீ குடிச்சா போதும் தான்.
ஆமா கண்ணு, ஆமா ஆமா ஆமா. அன்னைக்கு என்ன அவ அவங்க என்ன பொம்பளைங்க என்ன.
அண்ணன் வீட்டுல இருந்தே குடிச்சிட்டு வந்திருக்கு மாமா. அண்ணனுக்கு மட்டும் அவ்வளவு பாசமா தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஏயா உன் தங்கச்சி வீட்டுல இருந்து குடிச்சிட்டு வர மாட்டா?
ஆ, ஏன் உங்க அண்ணன் வீட்டுல இருந்து குடிச்சிட்டு வர மாட்டாரா?
எங்க அண்ணன் களைச்சு போய் வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா ஆமா
ஏன்னா ஐயோ உனக்கெல்லாம் சேரதா உட்காரு.
உட்கார்ந்து ஒரு சேர் இல்லையாம்மா? ஆ அன்னைக்கு ஒன்று கொடுத்து போடுமா.
அப்படியா? எங்க அண்ணி வீட்டுல உக்காந்துக்கிட்டே இருந்து சிவபீடத்துல காலெல்லாம் வலிக்கும், கொஞ்ச நேரம் நிக்கட்டும், நீ உக்காரு.
அண்ணி அண்ணி. ஆ ஆ ஆமா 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 ஆமா. நிக்கி நிக்கிட்டு நிக்கி. ஆமா, அதுதான் இதுதான் ரத்த பாசங்கிறது தங்கச்சி தங்கச்சி.
ஆமா. மைத்ரா தங்கா, ஆமா.
ஆ
என்ன என்ன வந்திருப்பாங்க விஷயம்?
தெரியல, என்ன காரியம்னு தெரியலையே.
ஏங்க ஏங்க வாங்க.
டேய் காரியம் காரியம் அதுதான் என்ன? ஏன்
என்ன உங்க வீட்டுல ஏதோ சமாச்சாரமா?
தெரியலையே என்னன்னு தெரியலையே,
ஏங்க
உன் தங்கச்சி என்னமா எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கிறா?
தெரியலையே என்னன்னு.
நம்ம ஏங்க நம்ம வீட்டுல யாரு செத்து போயிட்டா?
ஏதாவது டேய் ஏடா
என்னடா உன்னோட அக்க போறாக்குது கருமாந்திரம்.
காரியம் காரியம் நீ என்ன காரியம் தெரியல.
காரி. ஆமா, எதுக்குடே வந்திருப்பாங்க?
சுபகாரியங்கண்ணா,
ஆமா
ஆ
மங்களகரமான சுபகாரியம்.
உன் தங்கச்சி என்ன எல்லாம் ஒத்த மாலை ஒத்த
அப்படியா?
ஆ
வேட்டி ஒத்த துண்டு இதெல்லாம் ஒத்த ஒத்தையா கொண்டாந்துருக்குது.
ஏ தங்கச்சி,
மொத்தத்தையும் இல்ல, கொடுக்காம நாம அதை எடுத்து பார்க்க கூடாதுங்க.
எல்லாம் டபுள் டபுளா தான் இருக்கும்.
அப்படியா?
என்ன காரியமா இருக்கும், என்ன விஷயமா இருக்கும்?
என்ன காரியம் ஏதாவது சொல்லிட்டீங்களா?
தாம்பாள தட்டு நிறைய வந்திருக்குது.
எதுவும் சொல்லலையே.
எனக்கு தெரியாத விசேஷம் பண்றீங்களா?
சண்டை கட்ட போறது ஞாயிற்றுக்கான ஆள் குடிச்சு வந்துடுறாங்க தெரியலையே.
பஞ்சாயத்தெல்லாம் ஒண்ணும் இல்லை மாயவா.
ஆ
ஏங்க கோடி துணி எல்லாம் கொண்டு வந்துருக்குறாங்க.
வேற பைத்தியக்காரா.
அண்ணா
ஏங்க அண்ணாவா? பார், அண்ணன் வந்தவொடனே நினப்புறம் அண்ணன் மேல போயிடுச்சு.
ஐயோ நான் எங்க அண்ணனே அண்ணா அண்ணா
என்னம்மா என்னமாச்சு?
ஏங்க மாலையெல்லாம் ரெடி.
போய் அண்ணாங்கிறது எங்க வீட்டுக்காரர் அண்ணாங்கிற.
ஆடாடா தங்கச்சி.
அண்ணா. ஆமா.
ஏங்க மாலையெல்லாம் ரெடி.
ஏய் எதுக்குடா
பணத்துக்கு போடுறதுக்கு?
ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்கிறான் அவன்.
போனத்துக்கா? ஏன்டா உங்க வீட்டுல உளுந்த போனதுக்கு நாங்களா ஆளு?
இல்ல மாலையோட வந்துருக்குறாங்களே.
இருடா, எல்லாம் கேட்கணும் இருடா.
சரி கேட்கலாம், இருடா பொறுமையா இருடா கேட்கலாம்.
அண்ணா
ஆ தங்கச்சி,
மைத்ரா
உன்கிட்ட கேட்க கூடாது, கம்மனு.
ஆ ஆ
ஏன்
ஏன் உன் தங்கச்சிட்டு கேட்டா என்ன எதுக்கு வந்திருக்கிற என்ன எதுன்னு?
என் தங்கச்சி உட்காரத்துக்கு சேர் கொடுக்கல, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கல, நிக்கிட்டு முன்னிட்டு இப்ப மட்டும் விஷயத்தை மட்டும் என் தங்கச்சி கேட்கறியா? உங்க அண்ணன் கிட்ட கேட்டேன்.
ஏன் உன் தங்கச்சி என்ன கொஞ்ச நேரம் நின்னா கால் வலிக்குமா?
கால் வலிக்குமா?
புருஷன் உட்காந்துட்டு இருக்கிற அப்படி சரி சரி உட்காரலாமா?
ஆ பொம்பளை உட்காரலாமா?
சரி சொல்லு கவுண்டர.
ஆ ஆ
ஆ ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேட்கலாம் இரு.
அப்படியா?
ஆமா
ஆஹா, உன் தங்கச்சி தான் கேட்கணும்.
போய் கேட்டு வா.
ஆ, உன் தங்கச்சி கூப்பிடு.
ஆமா ஏன் நீ கூப்பிட மாட்டியா?
அட கூப்பிடு.
கூப்பிடு, நீயா கூப்பிடு.
அண்ணி, எங்க அண்ணன் பொண்டாட்டி.
ஓய்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
அண்ணி
ஆ
இப்பதான் தெரியுது அண்ணன் பொண்டாட்டி.
வீட்டுக்கு வந்து வீட்டு அட வீட்டுக்கு வந்து உரம்பரைய என்னத்துக்கு வந்தீங்க, எதுக்கு வந்தீங்கன்னு கேட்கலாமா?
ஆ ஆ
கேட்கலாம், கேட்காதபடி
எப்படி எப்படி வரணும்? அதாவது அநாகரிகமா இருக்காது. வீட்டுக்கு வந்தீங்க என்னத்துக்கு வந்தீங்கன்னு கேட்கலாமா?
ஏன் வந்தா என்ன மயிருக்கு வந்தா அப்படின்னு கேளு.
அப்படி கேட்க கூடாதுல்ல, தப்பு.
அது தப்பு.
ஆமா.
எங்க அண்ணி என்னத்துக்கு வந்தீங்க?
ஓய்.
ஏய் நான் சொல்லிவிட்டு மறுபடியும் அதே மாதிரி கேட்கறேன்.
அட கேட்கலினாலும் தப்பு, கேட்டாலும் தப்பு.
ஆ சரி, தப்பு.